ஆத்விக் ரவிச்சந்திரன் அவர்களுடைய இயக்கத்தில் அஜித், த்ரிஷா, பிரசன்னா ஆகியோர்களது நடிப்பில் ஜி.வி. பிரகாஷ் அவர்களுடைய இசையமைப்பு குட் பேட் அக்லி திரைப்படமானது உருவாகியுள்ளது. அண்மையில் கூட இந்த திரைப்படத்தினுடைய டீசரானது வெளியானது. இணையத்தில் இந்த டீசர் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது என்று சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் ஏப்ரல் 10ஆம் தேதி இந்த திரைப்படத்தை வெளியிடுவதற்கான ஒப்பந்தங்கள் போடுவதற்கான வேலைகள் தற்போதிலிருந்தே ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இது போன்ற ஒரு சூழ்நிலையில்தான் இந்த படத்தினுடைய கதைக்களம் என்ன என்பது வெளியாகியுள்ளது. அதாவது இந்த திரைப்படத்தினுடைய கதைக்களம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு துணிச்சலான தாதா எதற்கும் துணிந்தவராக இருக்கிறார். அவர் என்ன பண்றாருன்னா, அவர் குடும்பத்துடன் நிம்மதியாக எந்த ஒரு வன்முறைகளும் இன்றி இரக்கமுள்ள மனிதராக வாழணும் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்து அந்த வாழ்க்கையை வாழ்வதற்காக முயற்சி எடுக்கிறாரு. ஆனா சில விஷயங்கள், அவர் பாஸ்ட்ல செஞ்ச சில வன்முறைகள், சில அவருடைய இருள் சூழ்ந்த அந்த சுச்சுவேஷன்கள்லாம் அவரை வந்துட்டு வாழ விடாம தடுக்குது. இருந்தாலும் அவர் வந்துட்டு துணிச்சலோட இதை வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் இந்த சேலஞ்சை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதை எப்படி அவர் கடந்து வராரு அப்படிங்கிறது தான் இதோட கதைக்களமா இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த கதையில விசுவாசம், பழிவாங்கல் மற்றும் அதிகாரத்தினுடைய விலை, இந்த மூன்று விஷயங்கள் தான் மையப்படுத்தி குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் இந்த திரைப்படத்தை ஒட்டி இணையதளத்தில் பல கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. அதுல மிக முக்கிய கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, லியோ திரைப்படத்தின் கதை தானே இந்த கதை என்றவாறு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள்.